அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு குட்டி விளாக் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு நாலு கைப்பிடி அளவுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணி அலசி ஆஞ்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ மஞ்சள் தூள், அப்புறம் கறி மசாலா தூள், மீடியம் சைஸில் சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு, தக்காளி ஒரு மீடியம் சைஸில், ஒரு சின்ன குட்டி பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து வந்து நான் வந்து விசிலில் வந்து ஒரு அஞ்சு விசில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் இருந்துச்சு. நான் அடித்து எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து இப்போ நம்ம வந்து இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். இந்த இது வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். இது வந்து நம்ம ஸ்மார்ட் பஜார்லேயும் கிடைக்கிது. ஆனால் அதில் வந்து இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா மரப்புடியில் வச்சுருக்குது, மரத்தால் செஞ்சது. அது கொஞ்சம் கட்டையாகவும் இருக்கனால கைக்கு பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் இது நான் வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய சிஸ்டர் கூட இது வாங்கி ஆயிடுச்சு. இது மரத்தில் செஞ்சுருக்கனால அவளுக்கு வந்து யூஸாக இருக்காது. யூஸாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னா நல்லா பிடிச்சி கடையும் போது ஈஸியாக இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்கும்போது நம்மளுக்கு அதை பிடிக்கும் போதே கை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை வந்து வாங்கி கொடுக்கல. சரி, நெக்ஸ்ட்டு டைம் நம்ம மதுரைக்கு போனால் இதை வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேண்டில் வந்து நார்மலாக நல்லா வலு வலுன்னு கொடுத்துருக்கனால நம்மளுக்கு வந்து வழுக்கவும் செய்யாது. இடையில வந்து ரவுண்ட் ரவுண்டாக கோடு கொடுத்துருக்காங்க, அதனால் ஈஸியாக இருக்குது. இதை வச்சு தான் நான் இப்போ எல்லாமே கடையிறேன். ஈஸியாக இருக்குது கடையிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகுளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் மூணு தான் நல்லா இதை வந்து இது வந்து நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வதங்கி வரணும். இது வெந்துக்கிட்டு இருக்கும் போதே வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நான் மிளகாய் தூள் கொஞ்சோண்டு சேர்த்துருக்குறேன். இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறதுல நான் மீடியம் சைஸ் தேங்காயில் வந்து பாதி எடுத்து அப்படியே தேங்காய் பால் ஆட்டி எடுத்துருக்கிறேன். இந்த பாசிப்பருப்பும் அப்புறம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை இது ரெண்டுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் கிடைக்குதுன்னு போட்டிருக்கு. அதை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், என்ன பெனிஃபிட்னு பார்த்துக்குங்க. அப்புறம் உடல் உஷ்ணத்தையும் தணிக்கக்கூடியது வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியலை, பெரியவங்கெல்லாம் சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அவங்க சொன்னதில் வந்து ஏதாவது அர்த்தம் இருக்கும், இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம நல்லா தாளிச்சாச்சு, நல்லா மெரூன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பருப்பு கீரையை வந்து நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த கடையில் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் பாலும் இப்போ சேர்த்தாச்சு. இதோட கலரில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் சேஞ்சு தெரியும் பாருங்கள். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூளில் வந்து கீரையை கடைஞ்சி வச்சுருக்கோம், ரொம்ப எல்லோ கலரில் இருக்கும். நம்ம தாளிச்சதுக்கப்புறமா அதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கனால அந்த கலர் வந்து லைட் எல்லோவாக மாறிச்சு. வீடியோ பிடிச்சலாம் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.